இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, இன்றைய மன்னா உறவுகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த இரண்டு நாட்களில் நம்முடைய இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் என்று சொல்லப்படுகிற நம்முடைய இந்த சேனலை பின்பற்றுபவர்களுடைய எண்ணிக்கை இருபத்தி நாலாயிரத்தை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. டுவெண்ட்டி ஃபோர் கே அப்படி என்று நம்ம பார்க்கிறோம். உங்களுடைய ஆதரவுக்கு மிக மிக நன்றியுள்ளத்தோடு உங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பலர் இந்த இன்றைய மன்னாவினுடைய மறைவுரை செய்திகளை பார்க்கிறீர்கள் மற்றும் உங்களுக்காக அனுப்பப்படுகிற இந்த ஜபங்கள் மற்றும் ஸ்டேட்டஸ் பாடல்களை விரும்பி பார்க்கிறீர்கள். ஆனால் நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. யூஸ்வலாக நான் கேட்கறது இல்லை, பட் இருந்தாலும் உங்களை வேண்டி விரும்பி கேட்கிறேன். இந்திய நாட்டில் மற்றும் பிற நாடுகளில் இருக்கிற இன்றைய மன்னாவினுடைய உறவுகள் அந்த யூடியூப்பில் அந்த சப்ஸ்கிரைபர் பட்டனை அழுத்தி எங்களை இன்னும் உற்சாகப்படுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பு உறவுகள், இன்றைய மன்னா உறவுகள் யூடியூப்பில் அதை சப்ஸ்கிரைப் செய்து எங்களை உற்சாகப்படுத்தி இறை வார்த்தையை இன்னும் உத்வேகத்துடன் அறிவிக்க எங்களை ஊக்கப்படுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்புமிக்கவர்களே, இந்திய நாட்டிற்காக ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். தேர்தலுக்காக ஜெபிக்க உங்களை அழைத்தேன். தேர்தல் முடிவுகளுக்காகவும் ஜெபிக்க அழைத்தேன். இப்பொழுது புதிய அரசு அமைந்திருக்கிறது. நிச்சயமாக இந்த அரசு ஒரு கூட்டாட்சி அரசாக இருக்க வேண்டும். மக்களுக்கான எல்லா திட்டங்களையும் செயலாற்ற வேண்டும். மக்களை எந்த சூழ்நிலையிலும் பிரிக்காமல் விவசாயிகளுக்கு மதிப்பளித்து சமூக நீதியை நிலைநாட்டுகிற ஏழைகளுக்கான ஒரு அரசாக இது செயல்பட இறைவன் அவர்களை தூண்டும்படியாக தொடர்ந்து ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு திருத்தூதர் புனித பர்னபாஸ் அவர்களுடைய விழாவை கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, இந்த திருத்தூதர் பர்னபாஸ் என்பவர் பனிரெண்டு திருத்தூதர்களுடைய அந்த அணியில இவருடைய பெயர் இருக்காமல் போகலாம். ஆனால் தொடக்க திருச்சபையில உண்மையாகவே ஒரு திருத்தூதராக உயர்வாக மதிக்கப்பட்டவர் தான் இந்த திருத்தூதர் புனித பர்னபாஸ் என்பவர். இவர் சைப்ரஸ் பகுதியை சார்ந்த லேவியர் என்று அறியப்படுகிறார். தொடக்க திருச்சபையில ஆதி கிறிஸ்தவர்கள் எல்லோருமே ஒரே மனதோடும் ஒரே உள்ளத்தோடும் இறை வேண்டலிலும் அப்பம் பிடுகுவதிலும் தங்களுக்கு இருப்பதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதிலும் ஒன்றிணைந்து ஒரே மனதோராய் வாழ்ந்தார்கள் என்று நம்ம திருத்தூதர் பணிகளில் நம்ம வாசிக்கிறோம். அந்த ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்தவரும் தன்னிடம் இருந்த அனைத்து செல்வத்தையும் விற்று, தன்னிடம் இருந்த அனைத்து சொத்துக்களையும் விற்று திருத்தூதர்களுடைய பாதத்தில் வைத்து தாழ்ச்சியோடு இறை அழைப்பை ஏற்றவர் தான் இந்த திருத்தூதர் புனித பர்னபாஸ் என்பவர். அன்புமிக்கவர்களே, கால்பந்தாட்ட உலகத்தில் இன்னைக்கு வந்து முன்னணி நட்சத்திரமாக இருப்பவர், பல ஆண்டுகளாக உலக நாயகனாக அறியப்படுபவர் வந்து கிறிஸ்டியானோ ரொனால்டோ அப்படின்னு சொல்லப்படுகிற போர்ச்சுகல் தேசத்தை சார்ந்த ஒரு மிகப்பெரிய கால்பந்தாட்ட வீரர் இன்னும் விளையாடி கொண்டு தான் இருக்கிறார். அன்புமிக்கவர்களே, அவருக்கு மிக நெருக்கமான நண்பர் ஒருவரை பற்றி தான் உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். கிறிஸ்டியான் ரொனால்டோவுக்கு இந்த உலக அங்கீகாரம், இந்த ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கான காரணம் அவருடைய உற்ற நண்பர் ஆல்பர்ட் ஃபன்ட்ராவ் அப்படி என்பவரை பற்றி தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இவர்கள் இருவருமே போர்ச்சுகல் தேசத்துல லிஸ்பன் நகரத்துல ஒரு தகுதி கால்பந்தாட்ட விளையாட்டை விளையாடி கொண்டிருந்த நேரத்துல இந்த ஆல்பர்ட் ஃபன்ட்ராவ் என்று சொல்லப்படுகிறவருக்கு ஒரு கோல் அடிப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அதை அவர் அடித்திருந்தால் அன்றைக்கு அவர் லிஸ்பன் நகரத்தினுடைய கால்பந்தாட்ட அந்த குழுவில் ஒரு முக்கிய உறுப்பினராக சேர்த்து கொள்ளப்பட்டிருப்பார். இருந்தாலும் தனக்கு கிடைத்த அந்த வாய்ப்பை தன்னுடைய நண்பன் கிறிஸ்டியானோ ரொனால்டோ அவர்களுக்கு அதை கொடுத்து கிறிஸ்டியானோ ரொனால்டோ அன்றைக்கு அந்த கோலை அடித்து தகுதி செய்யப்பட்டார். அவர் வந்து அந்த லிஸ்பன் நகரத்தினுடைய கால்பந்தாட்ட அந்த அணியில் சேர்க்கப்பட்டார். அன்றிலிருந்து அவருக்கு இறை ஆசீர்வாதத்தோடு ஏறுமுகமாக வாழ்க்கையில் உயர்ந்து படிப்படியாக இன்றைக்கு உலக கால்பந்தாட்ட வீரர்களில் முன்னணியான நட்சத்திரமாக அவர் இருக்கிறார். அவர் இந்த வாய்ப்பை பெறுவதற்கு ஒரு காரணமாக இருந்தவர் அவருடைய உற்ற நண்பர் ஆல்பர்ட் ஃபன்ட்ராவ் என்று சொல்லப்படுகிறவர். தான் ஜெயிக்காவிட்டாலும் பரவாயில்ல, தன்னுடைய நண்பன் ரொனால்டோ ஜெயிக்கட்டும் என்று அவர் தன்னுடைய வாய்ப்பை இவருக்காக தியாகம் செய்து நட்பிற்கு ஒரு இலக்கணமாக இன்றைக்கும் திகழ்கிறார். அன்புமிக்கவர்களே, என்ன ஃபாதர், திருத்தூதர் பர்னபாஸ் அவர்களுடைய திருவிழாவில் திடீர்னு கால்பந்தாட்டத்தை பற்றி நீங்கள் பேசுறீங்கன்னு கேட்கலாம். அன்புமிக்கவர்களே, நட்புக்கும் தியாகத்திற்கும் அடையாளமாக ரொனால்டோவுடைய அந்த நண்பரை பற்றி நான் சொன்னேன். இன்றைக்கு நட்புக்கும் தியாகத்திற்கும் அடையாளமாக விளங்குபவர் தான் இந்த திருத்தூதர் பர்னபாஸ் என்பவர். ஆம், திருத்தூதர் பவுலினுடைய உற்ற நண்பராக எல்லா இன்ப துன்பங்களிலும் பல திருத்தூது பணிகளிலும் திருத்தூதர் பவுலோடு பயணம் செய்தவர் தான் இந்த திருத்தூதர் பர்னபாஸ் என்பவர். அன்புமிக்கவர்களே, அவரோடு இன்பத்திலும் துன்பத்திலும் பல்வேறு கஷ்டங்களிலும் அவரோடு பயணித்து இயேசுவுக்காக பல கடும் பயணங்களை மேற்கொண்டு இயேசுவை பவுலடியாரை போல அறிவித்தவர் தான் இந்த புனித பர்னபாஸ் என்பவர். கடைசியில் இத்தாலி நாட்டில் மிலான் பகுதியில் இயேசுவை பற்றி இவர் ஜான் மார்க் என்கிற தன்னுடைய நண்பரோடு அறிவித்து கொண்டிருந்த பொழுது ஜெபக்கூட்டத்தில் இவர் தேவதூஷணம் பேசினார், இறைவனை பழித்துரைத்தார் என்கிற ஒரு குற்றச்சாட்டோடு கல்லெறிந்து மறைசாட்சியாக கொலை செய்யப்பட்டார் அப்படி என்று நம்ம இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்பு மிக்கவர்களே, இயேசுவினுடைய அந்த பன்னிரண்டு திருத்தூதர்கள் அணியில இவர் பெயர் இடம்பெறாவிட்டாலும் தன்னுடைய வாழ்வாலும் இறை வார்த்தையை அறிவிக்கிற அந்த பணியாலும் இயேசுவின் மீது அவர் கொண்டிருந்த விசுவாசத்தாலும் இறை மக்களை இயேசுவுக்காக கொண்டு வந்து சேர்த்த அந்த ஆன்ம தியாகத்தாலும் இன்றளவும் அவர் இத்தாலி தேசத்துல மிகப்பெரிய ஒரு திருத்தூதராக இன்றைக்கு கருதப்படுகிறார். இந்த புனித பர்னபாஸ் அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு சொல்லித் தருகிற பாடம் என்பது, நம்முடைய வாழ்க்கையில இறைவனுக்குத்தான் நம்ம முதலிடம் கொடுக்க வேண்டும். இறை வார்த்தையை நம்முடைய வாழ்வாக்கி இன்றைக்கு நற்செய்தி வாசகத்துல கொடுக்கப்பட்டு இருக்கிறது போல இந்த உலகிற்கு உவர்ப்புள்ள உப்பாகவும் இந்த உலகிற்கு ஒளி தரக்கூடிய ஒளியாகவும் நாம் விளங்க வேண்டும். திருத்தூதர் பர்னபாசுடைய வாழ்வு இந்த உலகிற்கு இறை வார்த்தையை கொண்டு வந்த ஒரு வாழ்வாகவும் இந்த உலகிற்கு ஒளியாக வாழ்ந்த ஒரு வாழ்வாகவும் இருந்திருக்கிறது என்பதைத்தான் அவருடைய வாழ்வு இன்றைக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே இயேசுவினுடைய படிப்பினைகளை ஏற்றவராய் திருத்தூதர் பர்னபாவைப் போல இந்த உலகிற்கு உப்பாகவும் இந்த உலகிற்கு இயேசுவினுடைய ஒளியாகவும் விளங்க வேண்டிய ஒரு வரத்திற்காக இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். திருத்தூதர் பவுல், திருத்தூதர் பர்னபா இவர்கள் இருவருமே ஒரு நட்பிற்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு நமக்கு திகழ்கிறார்கள். எப்படி ஒருவர் ஒருவருக்காக அவர்கள் செய்த தியாகம், ஒருவர் ஒருவருக்காக அவர் செய்த உதவிகள் இயேசுவை முன்னிறுத்திய உதவிகளாக இருந்ததோ, அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில நட்பிற்கு முதலிடம் கொடுப்பவர்களாய் அந்த நட்புல ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்து இருவருமாக சேர்ந்து இறை ஆட்சியை அமைத்திட, இயேசுவை பற்றி அறிவித்திட இறைவன் உங்களையும் தூண்டுமாறு உங்களுக்காக இன்றைக்கு ஜெபிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.